பச்சை நிறத்தில் பசுமையை தரும் தாயே, உம் அருளை பெற இந்த ஜீவன் போதாதம்மா. ஸ்ரீ சிவபெருமானை சிரத்தையுடன் பூஜித்து முக்கூட்டு சங்கமத்தினை உருவாக்கி வாழை பந்தலிலே லிங்கம் அமைத்து வாழ்முனியையும் செம்முனியையும் பாதுகாவலராக மாற்றி அரக்க இனங்களை அழித்து ஸ்ரீ விநாயகரும் முருகப்பெருமானும் நீர் கொண்டு வர தவறியதால் முகம் சிவந்து நதியை இருவரிடமும் கண்டதால் அகம் மகிழ்ந்து பச்சை நிறத்தில் தோன்றி தன்னை நாடுவோருக்கு வாழ்வில் இல்லை துன்பம் என்றென்றும் இன்பமே என்ற பாடத்தினை கற்பித்து பசுமை வாழ்வில் நிலைக்க புதுமை பல நாம் செய்திட வேண்டும் என்று உணர்த்திய தாயே, தம் பாதங்களில் மலர்கள் எல்லாம் வாடாமல் சிலிர்க்கின்றது உம் பசுமையைக் கண்டு முட்களும் முல்லைச் சரமாக மலர்கின்றது உம் திருவடிகளில்.
இவர்கள் பச்சை மலை அடிவாரத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்து வந்திருந்தார். அவருக்கு ஏழு கன்னி பெண்கள். அந்த ஏழு பெண்களும் தக்க பருவ வயது அடைந்து விட்டனர். ஆனால் அந்த விவசாயியால் அந்த ஏழு பெண் பிள்ளைகளுக்கும் திருமணமோ மற்ற எதுவுமே அவரால் செய்து வைக்க முடியாமல் மிகவும் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருக்கின்றார். இதனை கண்ட அந்த ஏழு பெண்களும் தன் தந்தையும் பெற்றோர்களும் படும் அவஸ்தைகளையும் கஷ்டங்களையும் தாழ முடியாமல் இறைவனை நோக்கி தவம் செய்ய வேண்டும், வணங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆற்றங்கரையோரம் சென்று கம் மண்ணினால் சிவலிங்கம் செய்து பிரதிஷ்டை செய்து ஐயனை நோக்கி பிரார்த்தனை வைத்திருக்கின்றனர். அப்பொழுது சிவபெருமான் இவருடைய பிரார்த்தனையை மெச்சி இவர்களை சோதிக்க வேண்டும், திருவிளையாடல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு சிவபெருமான் ஓர் விவசாய ஆடவனை போன்று வேடம் தரித்து அங்கே வந்திருக்கின்றார். வந்ததோடு மட்டுமில்லாமல் அந்த ஏழு பெண்களையும் கட்டித் தழுவவும் அலங்கோலம் செய்யவும் ஓடி ஆடியிருக்கின்றார். இதனை கண்டு பயந்து போன அந்த ஏழு பெண் பிள்ளைகளும் திசைக்கு ஒருவராக ஓடி ஒளிந்து கொண்டனர். அப்படி ஓடி ஓடி ஒளிந்து கொண்ட அந்த ஏழு பெண் பிள்ளைகளும் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு ஓராண்டு காலம் ஆகிவிட்டதாம். அப்படி ஓராண்டு காலம் கழித்து சேரும் பொழுது ஆறு பேரும் ஒன்றாக வந்திருக்கின்றனர். ஆனால் காத்தாயி அம்மன் மட்டும் தனியாக இடுப்பில் கை குழந்தையோடு வந்திருக்கின்றது. அப்பொழுது இந்த மற்ற பெண்களும் உனக்கு எப்படி குழந்தை வந்தது என்று அவரை கேட்கின்றனர். அதற்கு காத்தாயி அம்மன், நான் எந்த தவறும் செய்யவில்லை, இது இறைவன் அருளால் கிடைக்கப்பெற்ற குழந்தையாகும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
ஆனால் இந்த மற்ற கன்னி தெய்வங்களும் அதை ஏற்பதாக இல்லை. அப்பொழுது காத்தாயம்மன், நான் என்ன செய்தால் நீங்கள் நம்புவீர்கள் என்று கேட்க, மற்ற ஆறு பேரும், நீ தீ மூட்டி அந்த தீயில் நீயும் உன் குழந்தையும் இறங்கி நடந்து வந்தால், உயிரோடு வந்தால் நீ சொல்வது உண்மை என நாங்கள் நம்புகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம் என தெரிவித்திருக்கின்றனர். அதன்படியே தீ மூட்டி அத்தீயில் தானும் தன் குழந்தையும் இறங்கி வந்து மெய்ப்பித்திருக்கின்றார். இப்படி இதனை கண்ட சிவபெருமான் பிரசன்னமாகி, நீங்கள் யாதொன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், இவை அனைத்தும் நான் செய்தும் திரு நான் செய்யும் திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்றே என்று தெரிவித்து, உங்கள் ஏழு பேரும் நீங்கள் எங்கு எங்கு ஓடி ஒளிந்து கொண்டீர்களோ அங்கு அங்கு அந்தந்த கிராமங்களில் காவல் தெய்வங்களாக இருந்து குடிகொண்டு மக்களை கட்டி காத்து அருளாட்சி செய்து வாருங்கள் என்று சிவபெருமான் தெரிவித்திருக்கின்றார். அப்பொழுது அந்த ஏழு பெண்களும் சொல்லியிருக்கிறார்கள், சுவாமி, நாங்களோ ஏழு பெரும் கன்னி பெண்கள், நாங்கள் எப்படி தன்னந்தனியாக இருக்க முடியும் என்று தெரிவித்திருக்கின்றனர். அதற்கு சிவபெருமான், முத்தையா, ராயப்பா, செம்முனி இப்படி சொல்லக்கூடிய ஏழு முனிவர்களையும் உங்களுக்கு காவலாக கொடுத்திருக்கின்றேன். அவர்கள் உங்களுக்கு காவலாகவும் ஏவல் பணி செய்தும் உங்களுக்கு உற்ற துணையாகவும் உறுதுணையாகவும் இருந்து பாதுகாத்து வருவார்கள் என்று தெரிவித்து அயன் சிவபெருமான் மறைந்திருக்கின்றார். இப்படித்தான் இந்த ஏழு கன்னி தெய்வங்களும் அமர்ந்ததாக வரலாறு கூறப்படுகிறது. அப்படித்தான் கடலூர் மாவட்டம் குமாரை கிராமத்தில் அம்மன் பச்சையம்மனும் வீற்றிருக்கின்றார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்தன் பழனிவேல். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. என்னாடு.
பிறக்கையில சேர்ந்து பிறந்த கோட்டை மாறி, கோட்டை பிறக்கையில கூடி பிறந்த மகமாயி, நாலு பக்கம் கோபுரம்மா என் பச்சையம்மா உனக்கு நடுவிருக்கும் பாலாறு. அம்மனுக்கு நாலு பக்கம் கோபுரம்மா பச்சையம்மா நடுவிருக்கும் பாலாறு. பாலா தங்கரையோரம் வாழ நதி தோப்படியே, பாலா தங்கரையோரம் வாழ நதி தோப்படியே, எண்ணிக்கு ஏழு முனி என்ன லட்சம் கோடி முனி, பார்வைக்கே பத்து முனி பத்து லட்சம் கோடி முனி, கோடு முனி காவலில கோடி முனி காவலில ஆதி ஒரு பச்சையான ஆயா பச்சையம்மா தேவி பரமநீலி மன்னாதன் சாமியுடன் மன்னாதன் சாமியுடன் மங்கையாய் அவதரித்த ஆதி ஒரு பச்சையம்மா உனக்கு பச்சை பல்லாக்கு பரமரோடு வெள்ளி ரதம் முத்து பல்லாக்கு மூவரோட தங்கரதம் வெள்ளி ரதம் பூட்டி வீதி எங்கும் ஆடிடுவாம் தங்க ரதம் பூட்டி தரணி எல்லாம் சுத்திடுவாம். ஆதி ஒரு பச்சையம்மா என் தாயாரான பட்டவ. ஆனா அவ எப்படி என்ன அம்மனுக்கு பச்சை நல்ல பச்சை பல்லாக்கு பல்லாக்கு அந்த பரமரோட பரமரோட வெள்ளி ரதம் பல்லாக்கு ஈஸ்வரிய உனக்கு முத்து நல்ல பச்சையம்மா பல்லாக்கு பல்லாக்கு உனக்கு மூவரோட பச்சையம்மா ஒன்னு ரதம் பல்லாக்கு பச்சையம்மா அம்மானக்கு வாமுனியா பச்சையம்மா செம்முனியா செம்முனியா உனக்கு வளர்ந்திருக்கும் வளர்ந்திருக்கும் லாடமுனிய செம்முனியா பச்சையம்மா உனக்கு குருமுனியோ பச்சையம்மா துரமுனியோ துரமுனியோ அந்த கைலாய பச்சையம்மா லாடமுனி குருமுனியோ பச்சையம்மா அம்மா எனக்கு என்னைக்கு தான் பச்சையம்மா ஏழு முனி ஏழு முனி என்ன லட்சம் பச்சையம்மா கோடி முனி ஏழு முனி பச்சையம்மா பார்வைக்கு தான் பத்து முனி பத்து லட்சம் கோடி முனிய அந்த கோடி முனி கோடி முனி காவலில காவலில இவ ஆதி நல்ல ஆதி நல்ல பச்சையானா காவலில பச்சையம்மா அடி தங்க நல்ல பச்சையம்மா கொடி பறக்கும் கொடி பறக்கும் உனக்கு தங்க ரதம் தங்க ரதம் தேரோடும்.